ஹாய் மக்களே, எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி வந்து பச்சை மொச்சை போட்டு புளிக்குழம்பு வைக்கிறேங்க, காரக்குழம்பு. பாருங்கள், நல்லாயிருக்கும். நீங்களும் அது மாதிரி செஞ்சு பாருங்கள். எப்பவும் போடுற மாதிரி தாங்க. வெங்காயம், தக்காளி இதெல்லாம் போட்டு நல்லா எண்ணெயில் வதக்கி எடுத்துட்டு, அதுக்கப்புறமா நம்ம அரிஞ்சு வச்சுருந்த கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, தக்காளி இதெல்லாம் போட்டு நல்லா வேக வைக்கணுங்க. வேக வச்சுன பின்னாடி அதுக்கப்புறம் நம்ம இந்த மொச்சக்காய் போட்டு நம்ம அதையும் கொஞ்சம் நேரம் எண்ணெயிலே வதக்கிட்டு, தேங்காயும் இப்போ தக்காளியும் போட்டு கொஞ்சம் நேரம் கொஞ்சம் போட்டு அரைச்சி வச்சுக்கணும் தனியாக. அப்படியே நான் புளி தேங்காய் போடாமல் ஒரு புளியிலே ஊற்றி செய்யலான்னு பார்த்தேன். சரி, யாரும் ரொம்ப காரமாக இருக்கும்னு சொல்லி சாப்பிட மாட்டாங்கன்னு தேங்காயும் அரைச்சி ஊற்றிட்டேன். இங்கே பாருங்கள், உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய் இதெல்லாம் போட்டு எண்ணெயில் வதக்கி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா மொச்சக்காயை போட்டு அதையும் எண்ணெயில் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வதக்கி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருந்த இது இந்த தேங்காயும் தக்காளியும் போட்டு அதையும் ஊற்றிடலாம். மொச்சக்காயும் போட்டு நம்ம பச்சை மொச்சைங்க நல்லா இருக்கும். இப்போ புரட்டாசி மாதம், அந்த தை மாதம் வரையும் இருக்கும். அதுக்கப்புறம் இது கிடைக்காது. அதுக்கப்புறம் எல்லாம் காஞ்ச மொச்சை தான் வாங்கி ஊற வச்சு நம்ம செய்யணும். இந்த மாதிரி ஒரு முறை செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம அரைச்சி வச்ச தேங்காயும் ஊற்றிட்டேன். இதையும் நல்லா போட்டு கிளறிட்டு உப்பு போட்டுட்டணும். உப்பு தேவையான அளவுக்கு போட்டு நல்லா கொதி வந்ததும் அந்த இது என்ன புளியை வந்து கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் ஊற்றிடலாம். ஊற்றிட்டு நல்லா கொதிக்கணும். கொதி அந்த புளி வாசனை போகிற வரைக்கும் கொதித்து வந்துச்சுன்னா இறக்கிடலாம். இப்போ புளி வாசனை போயிடுச்சு. இப்போ அதை கொதி கொதி வந்ததும் இறக்கிட்டு நம்ம சமையல் சாதத்தில் போட்டு சாப்பிட்லாம். சாதத்தில், தோசையில், இட்லியில் எல்லாத்துலேயும் போட்டு சாப்பிட்லாம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.